காவியம் பாடவா காதலே.
ஏங்க உங்க மொபைல் இப்ப என்ன பண்ணியன்னு தெரியுமா? ஊனா லீவ் போட்டுட்டு அவளை கூட்டிட்டு ஊர் சுத்தக்க ஆரம்பிச்சிரியான். எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. இப்படி வாயாம லீவ் போட்டாச்சுன்னா சம்பளம் எப்படி வரும்? அரை சம்பளம் தான் வாங்குவான் போல தெரியுது. எதுக்கு இப்படி இருந்தாப்புல பாசம் வந்து குதிச்சுச்சுன்னு தெரியல. ஓவரா தான் பொண்டாட்டி மேல அக்கறையா இருக்க மாதிரி காட்டிக்கிட்டியான். நான் பார்த்த வரைக்கும் அவளுக்கு அன்பு இருந்த மாதிரியும் தெரியல, மதிச்ச மாதிரியும் தெரியல. இவன் தான் அவ காலில் போய் விழுந்து கிடக்கான். எதுக்கு இப்படி பண்ணியன்னே தெரியல.
உனக்கு பிரவீன் அவன் கூட பேசினாலும் தப்பு, பேசலனாலும் தப்பு. அன்னைக்கு என்னடான்னா ஒழுங்கா பேசவே மாட்டேங்கான்னு சொல்லிட்டு இருந்தா. அதுக்கு பிறகு அந்த பிள்ளை வீட்டுக்கே கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தா. இப்போ அவ கூட அவ பேசியான், எதுக்கு பேசியான்னு தெரியலன்னு வருத்தப்படியா. உனக்கு என்னதான் பிரச்சனை தானோ? அவன் பொண்டாட்டி தானே, பேசி வாங்கி சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே. இத்தனை நாளாதான் ஒரே பிரச்சனையும் சண்டையுமா இருந்துச்சு. இப்பதான் ஏதோ பேசி வாங்கி சந்தோஷமா வெளியெல்லாம் போயிட்டு வராத இருக்கட்டுமே. நீ எதுக்கு அதை நினைச்சு கவலைப்படியா?
ஏங்க லீவ் நாள்ல போயிட்டு வரட்டும், நான் என்ன கேட்க போறேன்? மேல இருக்க அன்னைக்கு லீவ் போட்டுட்டு அவளை வெளியே கூட்டிட்டு போனா என்ன நியாயம்? வெளியே போனா சும்மா வரவல்ல, சாப்பிட்டுட்டு வந்துறியாவ. நான் இவிய சாப்பிடுவனே நம்பி பொங்கி வச்சு அவ்வளவு வேஸ்டா போயிருது. நல்ல மதிக்க பொண்டாட்டி கிடைச்சிருந்தா உங்க மகனுக்கு அவ்வளவுதான். இவ மகாராணி மாதிரி நிக்கா, இவளுக்கே இந்த பாடுபடியா? அவளுக்கு அடிமையா போயிருவான் போல தெரியுது. இது எங்க போய் நிக்க போதோ தெரியல. இதெல்லாம் சரி வரும்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. உங்க மகனை கூப்பிட்டு கொஞ்சம் பேசுங்க.
இதெல்லாம் நான் கூப்பிட்டு பேச முடியுமா? உன் பொண்டாட்டி கூட பேசாத அவளை வெளியே கூட்டு போவாதான்னு சொல்ல முடியுமா? நம்ம பிள்ளை நம்மள என்ன நினைப்பான் தானோ?
என்ன நினைப்பா ஒரு அறிவுரை சொல்லுங்க. இது கூட சொல்ல முடியலன்னா என்ன அப்பா நீங்க?
தானோ அவன் என்ன 10 வயசு 15 வயசு பையனா கூப்பிட்டு வச்சு அறிவுரை சொல்றதுக்கு? பெரிய பையனா ஆயிட்டான், அவனுக்கே என்ன பண்றோம் எப்படி இருக்கும்னு தெரியும். ஆபீஸ்க்கு அவன் எப்பவுமே லீவ் போட மாட்டான். லீவ் போட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு போறான்னு என்ன அர்த்தம்? ஆபீஸை விட பொண்டாட்டி தான் இப்ப முக்கியம்னு அவன் நினைக்க ஆரம்பிச்சிருக்கான். கொஞ்ச நாளைக்கு அப்படி போவாவ விட்டு புடி. என்ன கொஞ்சம் வருஷம் போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி லீவ் போட்டு லீவ் போட்டா போக போறாவ. ரெண்டு சின்ன பிள்ளையில இப்ப எங்கேயாவது சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படும். போயிட்டு தான் வந்துட்டு போட்டுமே. நம்ம பிள்ளை என்ன ஓயாம லீவ் போடுற பிள்ளையா?
இப்ப போடுறால இதுவே பழக்கமாயிரும். வேலை கொடுக்க இவனுக்கு வேலை கொடுக்கணும்ல. இதெல்லாம் சரியில்லைங்க. எல்லாத்துக்கும் அவதான் காரணம். முந்தி என்னடான்னா அவனை நிம்மதி இல்லாம பண்ணிக்கிட்டு இருந்தா, இப்போ அவனை நிம்மதியா வேலை பார்க்க விடாம பண்ணிக்கிட்டு இருக்கா. வர வர ஒன்னும் சரியில்லை சொல்லிட்டேன்.
நீ ஏன் அப்படி நினைக்காதானோ? அவனுக்கு தெரியாத அவன் வேலையை பத்தி?
அவனுக்கு தெரியுங்க, ஆனா அவளுக்கு தெரியல. அவன் லீவ் போட்டுட்டே இருக்கணும்னு நினைக்கா.
அவதான் லீவ் போட வைக்க எனக்கு நல்லா தெரியுது. இந்த வேலையை எப்படியாவது காலி பண்ணிட்டு அவனை ஒன்னும் இல்லாதவனை ஆக்கிடணும். எனக்கு என்னமோ அவனை அவ பழி வாங்கிய மாதிரி தான் தெரியுது. இப்படியே பண்ணாச்சுன்னா ஒன்னும் இல்லைன்னு சொல்லிட்டு அவ ஆத்தா வீட்டுக்கு ஓடிடுவா. பிறகு நம்ம தான் நம்ம பிள்ளைக்கு ஆறுதல் சொல்லிட்டு பக்கத்துல உட்காந்துருக்கணும், பாத்துக்கிடுங்க.
நீ எதுக்கு இப்படி வில்லத்தனமால யோசிக்க? இந்த வேலை போச்சுன்னா அவனுக்கு வேற வேலை நல்ல வேலை கிடைக்காதோ? இல்ல அவன் சம்பளத்தை வச்சுதான் இந்த வீடு வாடிட்டு இருக்கா. நம்ம கிட்ட என்ன பணம் காசு இல்லையா? நீ ஏன் தேவையில்லாதெல்லாம் யோசிக்கிறதானோ?
ஏங்க வேலை வெட்டி இல்லைன்னா அவன் வாழ்க்கை நாளைக்கு என்ன ஆவறது?
இந்த வேலை இல்லைன்னா என்ன, வேற வேலைக்கு போக போறான். அவனுக்கு என்ன படிப்பு இல்லையா இல்ல அறிவு இல்லையா? நீ யோசிக்கிறது தான் தப்பு தப்பா இருக்குதானோ. முதல்ல இந்த மாதிரி வீட்டுல யோசிக்கிறத விடு. நெகட்டிவாவே எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருக்காத. இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா வீட்டுல தேவையில்லாம சண்டை தான் வரும்.
சண்டை தான் வரும். இப்படியே அவ பண்ணிட்டு இருந்தானா நானே அவட்ட சண்டைக்கு தான் போவேன். எனக்கு என் பிள்ளை மேல அக்கறை இருக்குங்க. அதனாலதான் உங்ககிட்ட இப்படி புலம்பிட்டு இருக்கேன், நீங்களாவது கேப்பியன்னு பார்த்தேன்.
தனம், தேவையில்லாம வீட்டுல பிரச்சனை பண்ணாத, வீட்டோட அமைதியும் தான் கெட்டு போவோம். நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம் அந்த மாதிரி அவிய அவிய வாழ்க்கையை வாழட்டும் விடு. எல்லாம் அவிய அவியலுக்கு தெரியும் எப்படி வாழணும்னு. நீ இப்படியே ஏதாவது சொல்லிட்டே இருந்தாலும் வீம்புக்கு அவியலும் பண்ணுவாங்க தானோ. நீ பாட்டுக்கு வாயை மூடிட்டு இருந்தா 4 நாளைக்கு ஊர் சுத்துவாங்க, அப்புறம் அவன் பாட்டுக்கு வேலைக்கு போவான். நான் வேணா பிரவீன்ட்ட பிறகு பேசியே, நீ எதுவும் கேட்காத, அமைதியா இரு.
ஏங்க இவன் இப்படியே பண்ணிட்டு இருப்பா, நான் கேட்காம எப்படி இருக்க முடியும்? இன்னைக்கு வந்தோன்னு பாருங்க, 4 வார்த்தை நான் கேட்க தான் போறேன். அன்னைக்கு லீவ் போட்டாக்கே நான் வந்துட்டு சத்தம் போட்டேன். திரும்பவும் இன்னைக்கு லீவ் போட்டுட்டு அவளை வெளியே கூட்டிட்டு போனா என்ன அர்த்தம்? இன்னைக்கு வரட்ட நானே கேட்காம விட மாட்டேன்.
தனம், வீட்டுல எப்பவுமே நிம்மதி இல்லாமலே இருக்க சொல்றியோ? எதுக்கு இப்படி பண்றா? உனக்கு அவிய பண்றது பிடிக்கலன்னா நம்ம வேணா கொஞ்ச நாளைக்கு வெளியே எங்கேயாவது போய் தங்கிட்டு வருவோமா?
எங்க போக சொல்றியே? உங்க அப்பா பண்ணவளே காசி ராமேஸ்வரனே அப்படி போகணும்னு நினைக்கிறீங்களோ? உங்க அப்பாக்காவது பேரன் பேத்திக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிட்டு காசி ராமேஸ்வரன் போயிட்டு வரேன்ட்டு போனவ. ஆனா நம்மளுக்கு அப்படியா? நம்ம இன்னும் பேரன் பேத்திய கண்ணுல கூட பார்க்கவே இல்லை. அதுக்குள்ள நம்ம அப்படியே பேர்லான்னு பாக்குறீங்களோ?
நான் அப்படி சொல்லல தனோ. வீட்டுல எதுக்கு தேவையில்லாம தினமும் நிம்மதி இல்லாம இருக்கணும்? அதான் வெளியே எங்கேயாவது போலாமான்னு கேட்டேன். பேசாம தங்கச்சி வீட்டுல போய் ஒரு 2 வாரம் இருப்போமா?
அவ வீட்டுக்கு போய் இருந்துட்டு அவட்ட போய் புலம்பிட்டு இருக்கணும். அவ வேலையும் கெடுத்து வேலைக்கு விடாம நான் உட்காந்துருக்கேன்னு நினைக்கிறீங்களோ? யார் வீட்டுக்கும் போக வேண்டாம். இங்கே கண்ணு வாய் மூக்கெல்லாம் மூடிக்கிட்டு நான் இங்கே உட்காந்துக்கிறேன். அதுக்கு வேற உங்களுக்கு தெரியும் நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு. ஒரு நாள் நீங்களே சொல்லி புலம்பியே, அப்ப பாத்துக்கிறேன்.
தனோ, அவியல் கல்யாணம் முடிஞ்சிட்டு இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் இப்பதான் சேர்ந்து இருக்காவ. உடனே போய் நம்ம குறுக்க நின்னா நல்லா இருக்காதுன்னு தான் நான் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கேன். மறுபடியும் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதுக்கு தான் சொல்லி கொஞ்சம் ஃப்ரீயா விடு. அவியலே அவிய வாழ்க்கையை சரி பண்ணுவாவ.
உங்க இஷ்டத்துக்கே நானும் விட்டுறிய, என்னதான் நடக்குன்னு பாப்போம்.
அனுஷ்காப்பா என்னங்க,
கொடு.
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். வீடெல்லாம் ரொம்ப குப்பையா இருக்கு அனுஷ்காப்பா. நான் ஒட்டரை அடிச்சு எல்லாத்தையும் பெருக்கி தொடச்சு விட போறேன். சாப்பாடு நீங்க ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி.
ஏங்க வெஜிடேரியன் ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்துடாதுங்க, நல்ல நான் வெஜிடேரியன் ஹோட்டல்ல போய் பார்த்து வாங்குங்க. ஏன்னா வீட்டுல நிறைய வேலை செய்ய போறேன். இந்த சாம்பார் தயிர் மோர்லாம் சாப்பிட்டா நல்லா இருக்காது. சிக்கனும் மட்டனும் சாப்பிட்டாதான் நல்லா ஸ்ட்ரென்த்தா வேலை பார்க்க முடியும். அதனால நான்வெஜ் ஹோட்டல்ல போய் எனக்கு ஒரு மட்டன் பிரியாணி.
ஆ சரி, வாங்கிட்டு வரேன்.
அது மட்டும் இல்ல, ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் லாலிபாப், அப்புறம் பொரிச்ச சிக்கனு, பிறகு நண்டு மசாலா ஒண்ணு, ஆம்லெட் ஒரு 4.
சரி சொல்லுமா, வாங்கிட்டு வரேன்.
ஏங்க அதோட நிறுத்திடாதுங்க, தனியா நான்வெஜ் மீல்ஸ்னு கேளுங்க. அதுக்கு 4 வகை நான்வெஜ் குழம்பும் 4 வகை சைட் டிஷ்ஷும் தருவாங்க நான்வெஜ்ல. மெயின் ரோட்ல ஒரு பெரிய கடை இருக்கு பத்தியில, அந்த நான்வெஜ் ஹோட்டல்ல போய் கேளுங்க, கொஞ்சம் நிறையவே தருவாங்க.
சரி, பிரியாணி உனக்கு, வெறும் சாப்பாடு எனக்கா?
ஐயோ இவ்வளவு நேரம் சொன்னது எல்லாமே எனக்கு தான். அப்புறம் அந்த கடையிலேயே ஈரலை விரட்டி வச்சிருப்பாவ, கொழுப்ப வதக்கி வச்சிருப்பாவ. என்ன என்னென்னலாம் போய் நான்வெஜ் ஐட்டத்துல பாக்குறீங்களோ அவ்வளவுத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்க. சொன்னதெல்லாம் எனக்கு மட்டும்தான்.
என்னவோ 10 வருஷமா வரதா இருந்த மாதிரி கேக்குறா.
ஆமா, உங்க அக்கா வீட்டுல எப்ப பார்த்தாலும் காலையில கஞ்சி போட்டுறியாவ, மதியானம் ஒரு சோறு குழம்பு பொரியல்னு செஞ்சிரியாவ. நான்வெஜ்ஜே சாப்பிட முடியலங்க போன பிறகு. உங்க அக்கா வேற என் பிள்ளைகள் போயிட்டு என் பிள்ளைகள் போயிட்டுன்னு புலம்பிட்டு ஒழுங்கா சமைச்சும் போடல.
நான் உன்னைய தானே வேலை பார்க்க சொன்னேன்.
அதாங்க நான் தான் செஞ்சேன். உங்க அக்கா இருந்தாலும் புலம்பிட்டே இருப்பாப்ல, நல்லதாவே அங்க வச்சு சமைக்கவே முடியல. வெஜ் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சு.
அதான் அந்த பிள்ளைகளை போட்டு மிரட்டி ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு வந்தால.
ஏங்க அதுவும் வெஜ் சாப்பாடு தாங்க, துவாசை தான் தின்னேன். அவ்வளவு ஒண்ணு எனக்கு அமிர்தத்தெல்லாம் போடல, 2 துவாசை இட்லி தான் தந்தாளுவ, அதுக்கே உங்ககிட்ட போட்டு கொடுத்துட்டாளுவ. நான் நல்லது செய்யறதுக்காக தாங்க போனேன், ஆனா எல்லாம் எனக்கே கெட்டதா அமைஞ்சிட்டு.
நீ என்ன எண்ணத்துல போயிருப்பானே எனக்கு தெரியும் சொல்லுமா. மத்த வீட்டை நடிக்கிற மாதிரி நீ என்கிட்ட நடிக்காத. இதுக்கு மேல இந்த வீட்டுல நீ ஒழுங்கா இருக்கணும்னு சொல்லிட்டேன். ஏதாவது பிரச்சனை பண்ணா மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
அனுஷ்காப்பா, நான் என்ன அனுஷ்காப்பா பிரச்சனை பண்ண போறேன்? நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன். இங்க இருந்தா அங்க போய் இருந்ததுனால தான் ஒரு வாட்டி ஒரு ஒரு பலி என் மேல போடியாளுவ.
நீ நடிக்காத, நான் கண்ணாலதான் பாக்குறேன் அந்த பிள்ளைகளை பிடிச்சி எப்படி மிரட்டிட்டு இருந்தானு. இதுக்கு மேல அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது கஷ்டம் கொடுத்தா இந்த வீட்லயே இருக்க முடியாது, என் கூடயே நீ இருக்க முடியாது சொல்லிட்டேன். உங்க அண்ணன் வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவேன்.
ஐயோ நான் தெரிஞ்சுட்டேங்க, இனி எந்த தப்பும் பண்ண மாட்டேன். என்னை நீங்க தாராளமா நம்பலாம்.
நம்புறேன், இதுதான் கடைசி சான்ஸ். இதுல மட்டும் ஏதாவது தப்பு செஞ்சா கடைசி வரைக்கும் நீ என் கூட இருக்க முடியாது.
இல்ல அனுஷ்காப்பா, இனி எதுவுமே செய்ய மாட்டேன். நீங்க சொன்னா அப்படியே கேட்டு நடப்பேன்.
சரி சரி பாப்போம்.
சரிங்க, நான் போய் கிளீன் பண்ணியே நீங்க போய் நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
இவ்வளத்தையுமா மொத்தமா திங்க போறா? என்ன ஹோட்டல் கிட்டல் ஆரம்பிக்க போறியோ?
ஏங்க நாக்கு டேஸ்டா திங்கணும்னு ஆசைப்படுதுங்க, அதனாலதான் கேட்டேன்.
நீ சொன்னதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து தரேன், நீயே சமைச்சு சாப்பிடு.
ஐயா, அதெல்லாம் யார் திங்கிறது? நான் செஞ்சா என் வாய்க்கு ருசியாவே இருக்காது. உங்களுக்கு வேணா ருசியா இருக்கும், நானே சமைக்கிற பத்தியெல்லாம் எனக்கு ருசியே தெரியாது. அதனால ஹோட்டல்லே வாங்கிட்டு வந்துருங்க. எனக்கு வீட்டுல வேலை ஏகப்பட்டது இருக்கு, வீடு முழுக்க கிளீன் பண்ணணும்.
வாங்கிட்டு வந்து தொலைக்கேன். ஒழுங்கா வீட்டுல இருந்து வீட்டை பாத்துக்கிற வேலையை மட்டும் பாரு. எனக்கு தெரியாம எங்கேயும் போக கூடாது.
சரி அனுஷ்காப்பா, இனி நல்ல மனைவியா உங்களுக்கு நான் நடந்துக்கிடுவேன்.
மாப்பிள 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 வெளியே வாங்க.
வாங்க மச்சான், உள்ள வாங்க.
நான் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து பேசுறதுக்கு வரல மாப்பிள, உங்களை கூட்டிட்டு போகதான் வந்திருக்கேன். வாங்க போலாம்.
ஏன் மாப்பிள்ளைய நீங்க எங்க கூப்பிடுறீங்க?
என்னது உங்க மாப்பிள்ளையா?
ஆமா, இவர் என் தங்கச்சி புருஷன்.
அப்ப எனக்கு யாரு? எனக்கும் என் தங்கச்சி புருஷன் தான். இத்தனைக்கும் முறைப்படி என் தங்கச்சி கழுத்துலதான் இவர் முதல்ல தாலி கட்டினாரு. நியாயப்படி உங்க தங்கச்சி இவருக்கு பொண்டாட்டியே கிடையாது. ஏதோ அன்னைக்கு நாங்க பாவம் பார்த்து தாலி கட்ட சொன்னோம், அவ்வளவுதான். அதுக்காகலாம் இப்ப வந்து நின்னுட்டு உரிமை கொண்டாடாதுங்க. மாப்பிள்ள வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
மாப்பிள்ள அங்க வரமாட்டாரு.
ஏன், எதுக்கு?
அவரே வாரேன்னு சொன்னாலும் நான் விட மாட்டேன். மாப்பிள்ள வரமாட்டாரு.
என்ன மாப்பிள்ள இதெல்லாம்?
மச்சான், நான் தான் அன்னைக்கு சொன்னேன்ல உங்ககிட்ட, இதுக்கு மேல நாங்க வரமாட்டேன்.
எதுக்கு மாப்பிள்ள? என் தங்கச்சி தான் உங்களுக்கு பொண்டாட்டி, உங்களுக்கு எல்லாம் மறந்து போச்சோ?
மச்சான், நான் அவளை பொண்டாட்டியா தான் பார்த்தேன். அதனாலதான் இவ்வளவு நாள் அவ கூடயே இருந்தேன். அவ என்னை எவ்வளவு பாடுபடுத்துறா தெரியுமா? கட்டுன புருஷனை சங்கிலியில கட்டி வைக்கணும்னு நினைக்கிறா. அந்த மாதிரி ஒருத்தி கூட யார் தான் வாழ்வா?
நீங்க ஒழுங்கா வீட்டுல இருந்தீங்கன்னா அவ எதுக்கு சங்கிலி எடுத்துட்டு வந்து கெட்ட போறா? நீங்க அங்க எங்கன்னு ஓடுறதுனாலதான் அவ அப்படி நினைக்கிறா. ஓடாம ஒரு இடத்துல ஒழுங்கா இருங்க, அவ எதுவும் பண்ண மாட்டா.
இல்ல மச்சான், அங்க வந்து அவ கூட இருந்தா வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. என்னைய அவ கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும்னு நினைக்கிறா. ஏன் என்னால வேலைக்கு கூட போக முடியாது மச்சான்.
நான் என் தங்கச்சிட்ட பேசுற மாப்பிள்ள, நீங்க வீட்டுக்கு வாங்க. நீங்க வெளியே போகலாம் வரல, என் தங்கச்சி எதுவும் சொல்ல மாட்டா.
இல்ல மச்சான், நான் அங்க வரல. உங்க தங்கச்சியா நான் டைவர்ஸ் பண்ண போறேன்.
என்னது டைவர்ஸ் பண்ண போறீங்களா?
ஆமா மச்சான், நீ அங்க வர்றது சரிப்பட்டு வராது. டைவர்ஸ் பண்ணிட்டு நான் என் வாழ்க்கையை பார்க்கலான்னு இருக்கேன்.
மாப்பிள்ள நான் ஆட்களோட வந்திருக்கேன். நீங்க வந்தா கூட்டிட்டு போவேன், இல்லைன்னா நான் தூக்கிட்டு தான் போலான்னு வந்திருக்கேன். எப்படி வசதி?
தூக்கிட்டு போனா மட்டும் நான் அங்கேயே இருப்பேன்னு நினைக்கிறீங்களோ? இல்ல தூக்கிட்டு போதான் நாங்க விட்டுருவோமா? நான் ஒருத்தன் போதும், இப்பவே போய் அருவாளோட வரேன்.
என்ன மிரட்டுறீங்களோ? நாங்க எத்தனை பேர் வந்திருக்கோம் பாத்தீங்களா? ஒரு நிமிஷத்துல தூக்கிட்டு போயிருவோம்.
தூக்குங்க பாப்போம், இப்பவே அருவாளை எடுத்துட்டு வரேன்.
ஐயோ என்ன வேண்டாம்.
ஏல எல்லாரும் சேர்ந்து இவரை தூக்குங்க, எதுவாக வீட்டுல போய் பேசிக்கலாம்.